ஹாய், வணக்கம். Myself Senthilkumar from Kallakurichi. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற current affairs news paper analysis ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, January six twenty twenty one news பேப்பரில் வந்திருக்க முக்கியமான news exclusive for any type of competitive examinations. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வீடியோ கண் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சொல்லி ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட்டில் உங்களோட ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் மறக்காமல் தாங்க. So moving on to the news analysis. Number one, climate of India during twenty twenty I M D. So Indian Meteorological Department, இந்திய வானிலை மையம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியாவில் நடந்த பருவநிலை என்னென்ன நடந்தது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டாகவே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எம்சிக்யூக்கு ரொம்ப ரொம்ப கொஸ்டின்ஸ் நிறைய கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நாட்டின் பருவநிலை குறித்து இந்திய வானிலை துறையின் பருவநிலை ஆராய்ச்சி மற்றும் சேவை பிரிவு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இந்தியாவின் சராசரி காற்று வெப்பநிலை point two nine degree Celsius, ஓகேங்களா? ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வந்து eighth warmest year since nineteen nought one. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னுலேருந்து கணக்கெடுக்கப்பட்டிருந்து இதுதான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் எட்டாவது அதிக வெப்ப ஆண்டாக ஐஎம்டி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நைன்டீன் நாட் எயிட்ல இருந்து நைன்டீன் நாட் ஒன்ல இருந்து ஐஎம்டி வந்து ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த கணக்குப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தான் eighth warmest year in India, எட்டாவது அதிக வெப்ப ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபது பதிவாகியுள்ளது. ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல வந்து வடக்கு இந்திய பெருங்கடல், நார்த் இந்தியன் ஓஷன்ல வந்து அஞ்சு புயல்கள் உருவாகின. அம்பன், ஆம்ஃபன் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, அம்பன் தான் அபிஷியலா சொல்லியிருக்காங்க. Super cyclonic storm. Next one very severe cyclonic storms Nivar and Gati, Nivar and Gati, severe cyclonic storm Nisarga மற்றும் சைக்ளோனிக் ஸ்டாம் புரவி ஆகிய இந்த ஐந்து புயல்கள் வந்து வடக்கு இந்திய பெருங்கடல் புயல், வடக்கு இந்திய பெருங்கடல்ல உருவாயிருக்கு. ஆம்பன், நிவர், காதி, நிசார்கா மற்றும் புரவி.
இதுல வந்து நிசார்கா அண்ட் காத்தி வந்து அரபிக்கடல உருவானது. மீதி மூணும் ஆம்பன், நிவர் மற்றும் புரவி வந்து வங்காள விரிகுடால உருவாயிடுச்சு. ஆம்ஃபன் வந்து ப்ரீ மான்சூன், அதாவது பருவநிலை தொடர்பு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே உருவான புயல் மேற்கு வங்கத்துல கரையை கடந்தது மே ரெண்டாயிரத்தி இருபதுல. நிசார்கா பருவநிலை டைம்ல, மான்சூன் டைம்ல ஃபார்ம் ஆனது, மகாராஷ்டிரால கரையை கடந்தது ஜூன் ஜூன் மூணுல. காதி ஸோ போஸ்ட் மான்சூன், மான்சூன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆனது, சொமாலியால கரையை கடந்தது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல. ஸோ இந்த இருக்கிற அந்த அஞ்சு புயல்ல வந்து காதி மட்டும் சொமாலியால கரையை கடந்தது, இந்தியாவில கரையை கடக்கல. இந்த காதின்ற பெயர் வைத்த நாடு இந்தியா. ஓகேங்களா? காதின்ற பெயர் வைத்த நாடு இந்தியா. நெக்ஸ்ட் எல்லாத்துக்கும் தெரியும், நிவர் நம்மளுடைய போஸ்ட் மான்சூன் சீசன்ல தான் ஸ்டார்ட் ஆச்சு. தமிழ்நாடு புதுச்சேரி நவம்பர் இருபத்தி ஏழுல கரையை கடந்தது. புரவி தமிழ்நாடுல டிசம்பர் ஐந்து. ஸோ ஆம்பன், நிசார்கா, காதி, நிவர், புரவி இந்த ஐந்து புயல்ல வந்து காதி புயலுக்கு பெயர் வைத்த நாடு இந்தியா. அது எந்த இந்திய மாநிலங்களையும் கரையை கடக்கல, சோமாலியா நாட்டுல கரையை கடந்தது. ஸோ ஆம்பன் எந்த மாநிலத்துல கரையை கடந்தது? ஸோ இப்படி கேட்கலாம். சைக்ளோன் ஒரு லிஸ்ட்ல மேட்சிட்ல கேட்கறதுக்கு சைக்ளோனோட பேரு, டெவாஸ்டேட்டட் the states of இல்ல கிராஸ்டு the states of, எந்த மாநிலத்தில் கரையை கடந்தது? ஆம்பன், நிசர்கா, நிவர், புரவி. மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு அந்த மாதிரி கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதே மாதிரி பீகார், உத்தரப்பிரதேஷ் இந்த ரெண்டு மாநிலங்கள் தான் வந்து முன்னூத்தி ஐம்பது இறப்புகள். எதனால அப்படின்னா இடி, மின்னல் மற்றும் குளிர்னால அதிகமான இறப்புகள் சந்தித்த மாநிலங்கள் பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம். சராசரியாக முன்னூத்தி ஐம்பது இறப்புகள். அதே மாதிரி ரெயின்ஃபால், ஃப்ளட்டு, மழை, பெருவெள்ளம் இதனால வந்து கிட்டத்தட்ட அறுநூறு பேர் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்திருக்காங்க. பெரும் மழை வெள்ளம்னால ரெண்டாயிரத்தி இருபதுல அறுநூறு பேர் இறந்திருக்காங்க. அதிகபட்சமாக அசாம் மாநிலத்திலிருந்து நூத்தி இருபத்தி ஒன்பது பேர், கேரளால இருந்து எழுபத்தி ரெண்டு, தெலுங்கானால இருந்து அறுபத்தி ஒன்னு. பெரும் வெள்ளம் மழையினால அறுநூறு பேர் ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்திருக்கிறாங்க. அதிகபட்சமாக நூத்தி இருபத்தி ஒன்பது பேர் அசாம்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதோட இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட கிளைமேட் ரிப்போர்ட் அஃபிஷியலா சொன்னது இது. Moving on to the next one, Toycathon ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. டாய் பொம்மைகள். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மராத்தான், கத்தான், ஹேக்கத்தான் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஹேக்கத்தான் அப்படிங்கிறது ஹேக்கு அத்தான், மராத்தான் ஓடுறது. ஸோ இப்போ டாய் இது வந்து பொம்மை தான், குழந்தைகளுக்காக செய்யப்படுறது. ஸோ இதனுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா பொம்மைகளை வச்சு இந்தியன் இந்தியாவோட மதிப்பு கூட்டுறதுக்காக, குழந்தைகளுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் Toycathon. To innovative toys based on the Indian value system. So இதனால பொம்மையை வச்சு கதை சொல்றது, so it will make the children to have the good habits அப்படின்றது கவர்மெண்ட்டோட எய்மு. ஸோ ரெண்டு மினிஸ்ட்ரி இதில் ஈடுபட்டிருக்காங்க. ஒன்று வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், கல்வித்துறை அமைச்சகம், மற்றும் Ministry of Women and Child Development, பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம். இந்த ரெண்டு மினிஸ்ட்ரியும் சேர்ந்து இந்த Toycathon பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரிஜினலாக இதை வந்து எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவை வந்து குளோபல் டாய் மேனுஃபேக்சரிங் ஹப்பாக மாற்றணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீமை ஃபர்ஸ்ட் டைம் Toycathon அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்காங்க. To develop India as the global toy manufacturing ஹப்பாக மாற்றணும் அப்படிங்கிறது. ஸோ பொம்மை மார்க்கெட் வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்ல இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் ஆஃப் the பொம்மையை வந்து நம்ம வந்து இம்போர்ட் தான் பண்றோம். ஒரு காலத்துல இந்த தஞ்சாவூர் கைகாட்டி பொம்மை, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, சாரி தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைலாம் எல்லா வீட்லையுமே இருந்தது. இன்னைக்கு எல்லா டாய்ஸுமே இம்போர்ட்டிங் ஃப்ரம் சைனா தான். ஸோ இதை எப்படி இவங்க ரிவோக் பண்ணி இந்தியாவை வந்து குளோபல் டாய் மேனுஃபேக்சரிங் ஹப்பாக மாற்றுவாங்க அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் டவுட்ஃபுல் தான். பட் இருந்தாலும் கவர்மெண்ட் வந்து அதை சொல்லியிருக்கிறாங்க. Wait and watch. M C Q பொறுத்த வரைக்கும் Toycathon எந்த ministry? Ministry of Education and Ministry of Women and Child Development. Eighty percent of the toys வந்து இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். ஆனால் இந்தியன் டாய் மார்க்கெட் வேல்யூ வந்து கிட்டத்தட்ட அமெரிக்க டாலர் மதிப்பில் ஒன் பில்லியன். ஸோ ஒரு இந்த டாய்கத்தானை வந்து ஒரு ஒம்பது கருப்பொருளில் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. Indian culture, history, knowledge of India and ethos, learning, education and schooling, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்ல. நைன் தீம்ஸ்ல நடத்துறாங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Indian culture, history, knowledge of India, learning, education, schooling, social and human values. இந்த மாதிரி ஒரு குழந்தைங்களுக்கு இந்த நம்ம சின்ன பிள்ளை ஸ்கூல் படிக்கும் மாரல் சயின்ஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாரல் சயின்ஸுன்ற சப்ஜெக்ட் இப்போ இல்லாதனால இப்போ இதை நடத்துறதுக்காக Toycathon நடத்திட்டு இருக்காங்க. மேக் it simple, ஓகேங்களா? மாரல் சயின்ஸ்ன்ற சப்ஜெக்ட் இல்லாதனால அந்த மாரல் சயின்ஸ் அப்படிங்கிறது நீதி போதனை கதைகள் சொல்லுவாங்க. ஸோ அதை பத்தி இப்போ Toycathon கவர்மெண்ட் நடத்துறாங்க. Ministry of Education and Ministry of Women and Child Development. Aim வந்து to make the India as the global toy manufacturing hub. Moving on to the next one, Central Vista Project.
So Supreme Court has given the green signal for the central government to go ahead with the Central Vista project. So Central Vista redevelopment project அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புது பாராளுமன்ற வளாகம் கட்டுறது. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா புது பாராளுமன்ற வளாகம் கட்டுறது. So a plan to redevelop the three kilometer long stretch from Rashtrapati Bhavan, பிரசிடென்ட்டோட இருப்பிடம், டு இந்தியா கேட். ஸோ ராஷ்டிரபதி பவன்லேருந்து இந்தியா கேட் வரைக்கும் இருக்கிற எல்லாத்தையும் மாடிஃபிகேஷன் பண்ணி கட்டுறது. ஸோ இப்போ இந்த புது பிளான்ல வந்து இப்போ இருக்கிற பார்லிமெண்ட் பதில் புது பார்லிமெண்ட் பில்டிங் கட்டுறது, காமன் சென்ட்ரல் செக்ரட்டரியேட், ஓகேங்களா, மத்திய அரசு அலுவலகங்களுக்கு எல்லாமே ஒரே பிளேஸ்ல கொண்டு வர்றது. அதே மாதிரி துணை குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதம மந்திரிங்களுக்கு புது குடியிருப்பு, அதே மாதிரி பிரதம மந்திரி அலுவலகத்துக்கு ஒரு பொது குடியிருப்பு அப்படிங்கிறது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா தொண்ணூத்தி மூணு வருஷமா இயங்கிட்டு வந்திருக்கிற இந்த புதிய பார்லிமெண்ட் இதை வந்து ரீப்ளேஸ் பண்றாங்க. ஸோ ஸ்பேஸும் அதிகமாக்குறாங்க, ஓகேங்களா. நிறைய பேர் எம்பிஸ் உட்கார்ற மாதிரியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்காக முதல்ல சுப்ரீம் கோர்ட்ல கேஸ்லாம் போட்டாங்க. கேஸ் நடந்துட்டு இருக்கிறப்ப வந்து திரும்பவும் ஒரு கேஸ் போட்டு, ஏன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து அதுக்கு பூமி பூஜை போடுறதுக்காக போனப்ப கேஸ் போட்டப்ப பூமி பூஜைலாம் போடல, நாங்கள் ஸ்டே போடல அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் போட்டாங்க. ஸோ நேற்றுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோர்ட் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு நாங்கள் தடை போட முடியாது, இந்த பணத்தை நீங்க வேற எதுக்காக செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு இல்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. So with this the Central Vista project will be kick started. So Prime Minister வந்து இதுக்கான பூமி பூஜை lay the foundation stone for the project on December ten twenty twenty. December பத்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து பிரதமர் வந்து இந்த சென்ட்ரல் விஸ்தா ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அடிக்கல் நாட்டினார். டிஎன்பிசிக்கும் இந்த டேட்டுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு நெருக்கமான கனெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபது கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. சென்ட்ரல் விஸ்தா ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது மூணு கிலோமீட்டருக்கு ராஷ்டிரபதி பவன்லேருந்து இந்தியா கேட்டு. எம்சிக்கு வந்து Central Vista project connects Rashtrapati Bhavan to India Gate, Rashtrapati Rashtrapati Bhavan to War Memorial, Rashtrapati Bhavan to airport, அது மாதிரி கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ மூணு கிலோமீட்டர் ராஷ்டிரபதி பவன்லேருந்து இந்தியா கேட், புது பாராளுமன்ற வளாகம். Make it simple. Next one, இயற்கை எரிவாயு குழாய் திட்டம். ஸோ பிரைம் மினிஸ்டருக்கு வீடியோ கான்ஃபரன்சிங்ல கொச்சியிலேருந்து பெங்களூருக்கு வரைக்குமான நேச்சுரல் கேஸ் பைப்லைன் திட்டத்தை நாட்டுக்கு அர்ப்பணிச்சாரு. ஸோ இந்த திட்டத்தை செயல்படுத்துகிற நிறுவனம் GAIL, Gas Authority of India Limited. நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர், மூவாயிரம் கோடி செலவுல இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது.
நாட்டில் இருக்கிற எரிசக்தி பயன்பாடுல வந்து நிலக்கரி ஐம்பத்தெட்டு பர்சன்ட் தருது, பெட்ரோலியம் இருபத்தி ஆறு பர்சன்ட். ஆனால் நேச்சுரல் கேஸ் வந்து இப்போ வந்து ஜஸ்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான். ஸோ நேற்றுக்கு பேசுகிறப்ப பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த சிக்ஸ் பர்சன்ட்டை வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ள ஃபிஃப்டீன் பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எய்ம் வச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். ஓகேங்களா? ஸோ இப்போக்கி எரிசக்தி பயன்பாடுல இயற்கை எரிவாயு வந்து ஆறு சதவிகிதம் தான் இருக்கு. இதை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள பதினைந்து சதவிகிதமாக உயர்த்தி காமிக்கணும் அப்படிங்கிறது தான் கவர்மெண்டோட எய்ம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நேற்றுக்கு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த கான்ஃபரன்சிங்கில் வந்து Karnataka chief minister, Kerala chief minister எல்லாமே வீடியோ கான்ஃபரன்ஸ் கலந்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன், பிரிட்டன் பிரதமர் இந்திய பயணம் ரத்து. ஸோ இது எதிர்பார்த்தது தான். ஸோ கொரோனா பேண்டமிக் அங்கே செகண்ட் வேவ் இங்கிலாந்தில் அதிகமாக இருக்கிறதுனால Britain prime minister India trip cancel பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதனால twenty twenty one January twenty six எழுபத்தி ரெண்டாவது இந்திய குடியரசு தின விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக நாம் அழைத்தது வந்து பிரிட்டன் பிரதமரை, அவர் வந்து கலந்துக்க போறதில்லை. ஸோ இது வரைக்கும் seventy one year of Indi Republic Day பரேட்ல வந்து எழுபத்தி ஒரு குடியரசு தின விழாவில் வந்து மூணே மூணு அக்கேஷன்ல மட்டும்தான் சிறப்பு விருந்தினர்கள் இல்லாமல் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு இந்த மூணு வருடங்கள்ல வந்து சிறப்பு விருந்தினர் யாரும் இல்லாமே ரிப்பப்ளிக் டே ஃபங்க்ஷன் டெல்லியில நடந்திருக்கு. ஸோ நேற்றுக்கு நைட்டு வரைக்கும் புதுசாக யாரையா சீஃப் கெஸ்ட்டை கவர்மெண்ட் இன்வைட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது அஃபிஷியலாக எதுவும் சொல்லலை. இல்லை சீஃப் கெஸ்ட் இல்லாமல் ரிப்பப்ளிக் டே பரேட் நடத்துவாங்களா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிய வரும். மோஸ்ட்லி இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கண்ட்ரிக்கு ஒருத்தர் சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுட்டு அவர் வரலன்றதுக்காக இன்னொரு கண்ட்ரியை வந்து பிரைம் மினிஸ்டரையோ பிரசிடென்ட்டையோ கூப்பிட்டோ அது அவங்கள டிகிரேட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய guess. But government may move out. So அதே மாதிரி இந்த ரிப்பப்ளிக் டே பரேட்ல வந்து வங்கதேசத்தை சேர்ந்த ஒன் நூத்தி இருபத்தி ரெண்டு வீரர்கள், ஓகேங்களா, வங்கதேசத்தை படைகளை சேர்ந்த இராணுவ கப்பல் விமானம் அந்த படைகளை சேர்ந்த நூத்தி இருபத்தி ரெண்டு வீரர்கள் வந்து இந்த அணிவகுப்புல கலந்துப்பாங்க. ஸோ இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, வங்கதேசம் சுதந்திரம் அடைந்து ஐம்பது ஆண்டுகள் ஆனது. ஸோ இந்த வங்கதேசம் சுதந்திரத்துக்கும் இந்தியாவுக்கும் நெருங்கிய தொடர்பு. இந்தியா பாகிஸ்தான் வார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல முக்கிய பங்கு வகிச்சது இந்தியா. ஸோ வங்கதேசம் விடுதலைக்கு இந்தியா முக்கிய காரணம்ன்றதுனால அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து மதிக்கிறதுக்காக வங்கதேச இராணுவ வீரர்கள் நூத்தி இருபத்தி ரெண்டு பேரு இந்திய குடியரசு தின இராணுவ அணிவகுப்புல பங்கெடுக்க மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்கு. ஸோ இப்போ யார் சீஃப் கெஸ்ட் அப்படிங்கிறது தெரியல. Just wait and watch. Moving on to the next one, one liners. So தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ Thaipoosam திருவிழா, ஸோ Thaipoosam கடவுள் முருகருக்காக அர்ப்பணிக்கிற ஒரு ஃபெஸ்டிவல். ஸோ தை மாசத்துல வேற ஒரு பௌர்ணமியில வந்து தை மாசம் வந்து அப்படின்றது ஹிந்துக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்க ஹிந்துக்கு வந்து it's an auspicious month. ஏன்னா பொங்கல் அதெல்லாம் வரும். ஸோ அதுல வர ஒரு பௌர்ணமி நாள்ல வந்து Thaipoosam நடைபெறும். ஸோ Thaipoosam த்தை வந்து அரசு விடுமுறையாக நேற்றுக்கு Tamil Nadu chief minister mister Edappadi Palaniswami அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ Thaipoosam த்தை அரசு விடுமுறையாக அறிவிக்கணும்னு சொல்லி ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருந்தவர் வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் அவங்க வந்து ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ நேற்றுக்கு அவர் சொன்னது எல்லா கட்சியும் எங்களுக்கு வெற்றி எங்களுக்கு வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ that politics apart, ஓகேங்களா. ஸோ Thaipoosam இதுவாக இருக்கிறதுனால கவர்மெண்ட் ஹாலிடே அஃபிஷியலாக ஸ்டேட் கவர்மெண்ட் ஹாலிடே வந்து தமிழ்நாட்டில் வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Thaipoosam ங்கிறது தமிழ்நாடு, கேரளா, இந்தியன் ஸ்டேட்ஸ்ல கொண்டாடுறது. அதுவும் இல்லாம சிங்கப்பூர், மலேசியா, மொரிஷியஸ், இந்தோனேஷியா போன்ற அதர் கண்ட்ரிஸ்லையும் முருகருக்கான டிவோட்டர்ஸ் அந்த ஃபங்க்ஷன்ஸ் கொண்டாடுறாங்க. நெக்ஸ்ட் ஒன், சென்னையில ஜனவரி மாசத்துல மழை பெய்யுறது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம். அதுவும் நூறு வருஷத்துல இல்லாத மழை ஜனவரி மாசத்துல நேற்றுக்கு சென்னையில பெஞ்சிருக்கு. The Chennai city recorded the highest quantum of rainfall on a single day in January month since nineteen fifteen. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துக்கு அப்புறம் ஜனவரி மாசத்துல அதிக அளவு மழை பெய்தது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் சென்னைக்கு. நெக்ஸ்ட் ஒன், இந்தியா வந்து அண்டார்டிகாவுக்கு சயின்ஸ் எக்ஸ்பிடிஷன், ஓகேங்களா. ஸோ அறிவியல் சார்ந்த ஒரு குழுவை வந்து அமைச்சிருக்கிறாங்க அண்டார்டிகா பனிக்கண்டத்துக்கு. ஸோ எல்லா கண்ட்ரியுமே அண்டார்டிகால ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்தியா வந்து தன்னுடைய நாற்பதாவது குழுவை வந்து நேத்திக்கு கோவா, மர்ம கோவா போர்ட்ல இருந்து, துறைமுகத்துல இருந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ எம்வி வாசிலி கோல்வெனின் அப்படின்ற கப்பல், ஓகேங்களா. ஸோ ஒரு சயின்டிபிக் ஓரியன்ட் கப்பல், ஓகேங்களா. அது ஆக்சுவலாக இன்னும் கப்பல்னு சொல்ல முடியாது, பட் போறதுனால நம்ம கப்பல்னு வச்சுக்கலாம். சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா அது மோட்டார் வெஹிக்கல் அந்த மாதிரி ஒரு இதுல வரும். So ice capped motor vehicle அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்மளுக்கு அந்த அளவுக்கு இன்டெப்த்தாக போக தேவையில்ல. எம்வி வாசிலி கோல்வெனின் அப்படிங்கிறதுல வந்து நாற்பத்தி மூணு நபர்கள், நாற்பத்தி மூணு விஞ்ஞானிகள் வந்து அண்டார்டிகாவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்கள போய் விட்டுட்டு அந்த வாசிலி கோல்வெனின் வந்து முப்பத்தி ஒன்பதாவது குழுவில் யார் போனாங்களோ அவங்கள அண்டார்டிகாலேருந்து இந்தியாவுக்கு கூப்பிட்டுட்டு வரும். Next one, Patna meteorological observatory. Patna வானிலை மையத்துக்கு வந்து உலக வானிலை மையம் வந்து சென்டனியல் அப்சர்விங் ஸ்டேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கிறாங்க. சென்டனியல் நூறு வருஷம், ஓகேங்களா. சென்டனியல் அப்படிங்கிறது ஒரு நூறு வருஷம் அப்படிங்கிறதுனால ஸோ நூறு வருஷமாக இந்த வானிலை மையம் வந்து இயங்கிட்டு வர்றதுனால உலக வானிலை மையம் வந்து பாட்னா வானிலை மையத்துக்கு ஒரு அங்கீகாரம் தந்திருக்கிறாங்க.
நெக்ஸ்ட் ஒன், உலகின் முதல் மரத்தால் ஆன செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்துவதற்கு ஜப்பான் முடிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விண்ணில் செலுத்த போறாங்க. World's first wooden satellite to be launched in twenty twenty three by Japan. Wooden satellite Japan twenty twenty three. With this, I'm coming to an end for today's current affairs video session, January sixth, twenty twenty-one. Video பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்ட சொல்லி ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட்ல கண்டிப்பா உங்க ஃபீட்பேக் சஜஷன் சொல்லுங்க. கண்டிப்பா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்க உங்களால பார்க்க முடியும். Thank you. Have a good day and be safe.